இனிய காலை வணக்கம். மகதிஸ்ரீயின் தினம் ஒரு யோகா. இன்று நம்ம இன்னைக்கு பார்க்கக்கூடிய ஆசனத்தின் பெயர் வந்து தினமும் ஒரு ஆசனங்கிறதுல மகதிஸ்ரீ தினம் ஒரு யோகாவில் இன்றைக்கி பார்க்கக்கூடிய ஆசனம் பேர் வந்து பெடலாசனம். என்ன பெடலாசனம் அப்படின்னா நாவாய் பெடலாசனம். நாவாய் பெடலாசனம் இன்றைக்கி பார்க்க போகிறோம். பெடலாசனம் வந்து நாவாய் பெடலாசனம். இப்போது அந்த நாவாய் பெடலாசனம் பார்த்திங்கன்னா எல்லாருமே செய்யலாம். ஆனால் கீழே விழுந்துடாமல் கொஞ்சம் கவனமாக பெரியவங்களேருந்து சிறியவர் வரைக்கும் செய்யக்கூடிய ஆசனம். உடலுக்கு மிகவும் சிறந்த ஆசனம் இந்த நாவாய் பெடலாசனம். நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஆசனம் இந்த ஆசனம். மிகவும் சிறந்த ஆசனம் இதுவும் கூட. கொஞ்சம் தினந்தோறும் அந்த ஆசனங்களை வந்து மகதிஸ்ரீ தினமொரு யோகா உங்களுக்காக வெளியிடுது. அதை நீங்கள் பார்த்து மகிழ்ந்து பயன்பெறணும். அதான் அந்த பயன் வந்து நிறைய விஷயங்களை சொல்லிக்கிட்டே இருக்கும். என்னென்னலாம் சொல்லியிருக்கோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ஆசனம், அதன் பிறகு மூச்சு பயிற்சி, அதன் பிறகு பழத்தின் பலன், ஒரு பழம் ஏதோ ஒரு பழத்தை பற்றி அதனோட பலன்களை பற்றி சொல்ல போகிறோம். அதன் பிறகு மறுபடியும் ஆசனம், அதன் பிறகு ஆசனத்தோட பயன்கள், மூச்சு பயிற்சி, அதன் ஆசனத்தோட பலன்கள், என்ன ஆசனத்தோட என்ன பலன் கிடைக்கும், என்ன செய்கிறனா என்ன கிடைக்கும், அதோட பலன்கள். அதன் பிறகு அந்த பலன்கள் முடித்த பிறகு கருத்து கண்ணாயிரம் ஒரு பகுதியில் ஒரு தகவல், ஏதோ தகவல், இயற்கை பற்றிய தகவல்கள் கொடுத்துக்கிட்டே இருக்கும். இப்படி இந்த ஆசனங்களை ஒரு வகைப்படுத்தி உங்களுக்கு கொண்டு போய் கஷ்டமாக கொஞ்சம் பலவிதமான பேக்கேஜாக கொண்டு போய் அதை உங்களுக்கு ஒன்று சேர்த்து அதை உங்களுக்கு கொடுக்குறோம். இதனால் நீங்கள் மட்டும் பலன் பெறாமல் மற்றவங்களும் அதை சொல்லுங்கள். காலை 5:30 மணிக்கெலாம் இதை சரியாக வெளியிடுறோம். காலை 5:30 மணிக்கு தினந்தோறும் வெளியிட்டுருக்கோம். இது வரையும் 220 நாளைக்கு மேலே வீடியோஸு விட்டுருக்கோம். 220 நாள் மேலே தொடர்ந்து வீடியோ வெளியிட்டிருக்கோம். அதன் பிறகு ஷார்ட்ஸு டெய்லியும் ஷார்ட்ஸு ஆக மொத்தத்தில் 355க்கு மேலே வீடியோ இது வரைக்கும் அதில் வெளியிட்டிருக்கோம். அவ்வளோ சிறப்பாக அதில் செயல்பட்டிருக்கோம். அதை கவனம் மிக்கவும் செயல்படுத்திருக்கோம். கவனமாகவும் அதை வெளியிட்டுருக்கோம். ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு விஷயத்திலும் ஆசனம் ஒரு பேர், இதில் ஒரு பேர் இருந்திருக்கலாம், இருக்கலாம், ரெண்டு பேர் இருக்கும். ஏன்னா காரணம் ரெண்டு பேருமே தெரியணுங்கிறதுக்காக அந்த விஷயத்தை சொல்லியிருப்போம். ஒரு வார்த்தையில் ஒன்று சொல்லியிருப்போம், டிஜிட்டலில் ஒன்று இருக்கும். ரெண்டு விதமாக இருக்கிறனால அந்த பேர்களை சொல்லி அதோட இதை இது பண்ணியிருக்கோம். என்ன காரணம்னா ரெண்டு பேரும் இதாகட்டும் அப்படிங்கிறதுக்காக ரெண்டு பேருமே ஒன்று ஆசனத்தில் பேர் அடித்து அதில் பேர் அடிச்சிருக்க பேர் வேறு பேராக இருக்கலாம், நாங்கள் சொல்கிற பேர் வேறு இருக்கும். என்ன காரணம் ரெண்டுமே வந்தீங்கன்னா ஒற்றை சூழ்நிலையில் இருக்கும். அந்தமாரி இப்போ பெடலாசனம் அப்படின்னா நாவாய் பெடலாசனம் சரிங்களா? அதில் நாவாயின்னு சொல்லியிருப்போம், இல்லை நாவாய் ஆசனம் அப்படின்னு போட்டுருக்கோம். நாவாய் பெடலாசனம் அப்படிங்கிறத சரி செய்து உங்களுக்காக கொடுத்துருக்கோம். மிக்க நன்றி. இப்போ உங்களுக்காக உரிய எளிய உடற்பயிற்சி மகதி அவர்கள் உங்களுக்காக செய்து காட்டி அதன் பிறகு ஆசனத்துக்கு போவாங்க.
சிறப்பாக செஞ்சு காட்டுறாங்க. எளிய உடற்பயிற்சி அருமையாக அழகாக செஞ்சு காட்டுறாங்க. அனைவரும் இதை பார்த்து அப்படியே செய்யுங்க. அந்தந்த ஆசனத்துக்கு அந்தந்த விஷயங்களை சிறப்பாக செஞ்சு கொடுக்குறோம். அதில் மிகப்பெரிய விஷயம். நல்ல சிறந்த பயிற்சியாளராகவே மாறிட்டாங்க மகதி அவருங்க. நல்லா அருமையாக சொல்லிக் கொடுக்குறாங்க. அடுத்தவங்களுக்கு சிறந்த பயிற்சியை கொடுக்குறதுல மிகவும் திறமையான ஆட்களாக இருக்காங்க. அவர்களை வச்சு நிறைய ஆசனங்களை இப்போ போட்டுக்கிட்டு இருக்கோம். இப்போது நிறைய விஷயங்களை கொண்டு போய் சேர்க்குறோம் பொதுமக்களுக்கு. நல்ல ஆசனங்களை அருமையாகவும் எளிமையாகவும் சொல்லித்தராங்க. அந்த விஷயங்களை தெளிவாக இது பண்ணுறோம். ரைட்டுங்களா? உங்களுக்காக. சரி, அடுத்து ஆசனத்துக்கு ரெடியாக போகிறாங்க. எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. நன்றி மகதி அவர்களே. கண்களை மூச்சு தியானம் மிகவும் சிறப்பு. இந்த மூச்சு இழுக்கும்போது, உள்ளே இழுக்கும்போது வயிறு நல்லா நிரம்பி வெளியில் வரணும். அப்படியே மூச்சு உள்ளார இழுக்கிறோம் அப்படின்னா இந்த மூச்சு நல்லா ஒரு அடி வயிற்றுல கையை வச்சு பார்த்தீங்கன்னா உங்கள் மூச்சு உள்ளார இழுக்கும்போது நல்லா இழுத்து பாருங்கள். அப்படியே வயிறு கொஞ்சம் கொஞ்சமாக வெளில வரணும். அப்படி மூச்சு தம் கட்டியாச்சும் பாருங்கள், வயிறு வெளில வருதான்னு பாருங்கள். அதுக்கப்புறம் மூச்சு உள்ளார போகும்போது வயிறு நல்லா சுருங்குதான்னு பாருங்கள். அப்படியே சுருங்கி அடி வயிறு வரைக்கும் அப்படியே போகணும் பொறுமையாக. தம் கட்டி இல்லைனா இழுத்தாச்சும் பாருங்கள், உங்கள் வயிறு வரலையா இழுத்து பாருங்கள் வருதான்ட்டு. அப்படியாச்சும் முயற்சி பண்ணி பாருங்கள். ஒவ்வொரு முறையும் மூச்சு இழுத்து உள்ளார விட்டு வெளியில் இது பண்ணும்போது அப்படி இயல்பான சுவாசமாக வைத்துக்கிறது நல்லது. போதுமான அளவு மகதி அவர்களே, நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னா வெயில் காலத்தில் நம்ம எப்படி உடல் சூட்டை குறைச்சிக்கிறது அப்படின்னு நிறைய தகவல் கொடுத்துக்கிட்டே இருக்கோம். ஒரு பழத்தை பற்றி சொல்லும்போது வெயிலோட தாக்கத்தை குறைக்கக்கூடிய பழமாக அதோட பலன்கள் அதை பற்றி சொல்லிகிட்டு இருக்கோம். எதற்காகனா வெயில் காலத்தில் இதெல்லாம் பயன்படுத்தினா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். உடலை வந்து கொஞ்சம் உடல் சூட்டை குறைச்சிக்கிறதுக்கான வழிகளை கொஞ்சம் கொஞ்சமாக சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் இந்த கவனமாக அந்த பகுதியில் அனைத்தையும் கவனமாக காதில் வாங்குங்க. வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் இறுதி வரையும் பாருங்கள். அப்போ தான் நாங்கள் என்ன சொல்கிறோம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் உங்களுக்கு போய் சேரும், தகவல் வந்து சேரும். இப்போ நாட்டு நெல்லி அல்லது பெரிய நெல்லிக்காய் சாறு உடற்சூட்டை தணிக்கும். சரிங்களா?
இப்போது எல்லா கடையிலையும் இப்போ ஓரளவுக்கு நெல்லிக்காய் நெல்லிக்காயெல்லாம் பயன்படுத்தவே மாட்டாங்க. இப்போ நெல்லிக்காய் சாறு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. பல கடையிலேயே நெல்லிக்காய் சாறு கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வாங்கி சாப்பிடுங்க. ஐஸ் போட்டு சாப்பிடாதீங்க, சாதாரணமே கொடுங்க. அதாவது நெல்லிக்காய் சாறை போட்டு சாதாரணமாக அடித்து அதை தண்ணியை கலந்து கொடுக்கட்டும், அப்படியே வாங்கி சாப்பிடுங்க. அதில் ஐஸ் போட்டு அதில் ஜீனி போட்டு இதெல்லாம் வேண்டாம். அந்தமாரி சாப்பிடுங்க, உடலுக்கு மிகவும் சிறந்தது. வீட்டிலே தயார் பண்ணி சாப்பிடுங்க, அதான் மிகவும் நல்லது. அவர் வந்து ரத்தத்தை சுத்தம் பண்ணும். இந்த நெல்லிக்காய் வந்து ரத்தத்தை நல்லா சுத்தம் செய்யக்கூடிய விஷயத்தை செய்யுது. செரிமானத்தை சீராக்கக்கூடிய விஷயங்களை பண்ணுது, செரிமானத்தை சீராக்கும். அப்புறம் இந்த வெயில் காலத்தில் வயிற்றுப்போக்கெல்லாம் போகும், அதெல்லாம் வயிற்றுப்போக்கெல்லாம் நீக்கக்கூடிய விஷயத்த செய்யக்கூடிய விஷயமா இருக்கும். வயிற்று வலியை நீக்கும். இப்போ நல்லா கடுமையான ஹீட்டாக இருக்குது, வயிற்று வலிக்குது அப்படின்னா இந்த நெல்லிக்காய் சாறை கொஞ்சம் இது பண்ணுங்கள், சாப்பிடுங்க, வயிற்று வலியை குறைச்சிரும். அப்புறம் நெல்லிக்காயை வந்து நல்லா தேனில் ஊற வச்சு நாள்தோறும் காலையும் மாலையும் சாப்பிட்டு வந்தீங்கன்னா உடல் வந்து உடலோட வந்து எடையும் வலிமையும் இளமையும் சீராக இருக்கும். நல்லா உடல் வலிமை, எளிமை, இளமையும் சீராக இருக்கும். உங்கள் உடலை வந்து ஒரு அழகுபடுத்தக்கூடிய விஷயங்களை செஞ்சிடும். சரிங்களா? அப்புறம் பித்தம், கிறுகிறுப்பு, மயக்கம்லாம் வருது அப்படின்னா இந்த நெல்லிக்காய் அரைத்து தலையில் பட்டு போட்டு வந்தால் சரியாயிடும். ஒவ்வொரு விஷயத்துலையும் ஒவ்வொரு விஷயத்த புகுத்தி தான் வச்சுருக்கோம். ஒரு நெல்லிக்காய் இருக்கா, நெல்லிக்காயை பற்றியான விஷயங்களை புகுத்துறோம், நிறைய விஷயங்களை புகுத்துறோம். அப்போ அதை பற்றியான விஷயங்களை காதில் கேட்டு நல்லா இது பண்ணணும். நெல்லிக்கனி சாறு ஒரு அவுன்ஸுடன் 1/4 அவுன்ஸு தேன் கலந்து நாள்தோறும் காலையிலையும் வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் உடல் வலுவடையும். உடல் வலுவடையும். இப்போ குழந்தையெல்லாம் இருக்காங்க, நல்லா போசாக்கா இல்லை அப்படின்னு நினைக்கிறோம் இல்லைங்களா, அவங்களுக்கு போய் ஒரு நெல்லிக்கனி எடுத்து அவங்களுக்கு அது ஜூஸாவோ இல்லை தேனில் கலந்தோ பழமாக தேனில் ஊற வச்சோ கொடுத்தீங்கன்னா உடல் வந்து நல்லா வலிமை அடைஞ்சிரும். சரிங்களா? சிறப்பாக இந்த மாதிரி விஷயங்களை சொல்லக்கூடிய அந்த மஹதிஸ்ரீ தினம்ஒருயோகா தான் இந்த விஷயங்கள்லாம் வெளிக்கொண்டு வர முடியும், தெளிவாக சொல்ல முடியும் இந்த விஷயங்களை. இப்போ நாட்டில் என்னெல்லாம் செய்யுது அப்படின்னு ஒரு இன்னொரு தடவை உங்களுக்காக. உடற்சூட்டை குறைச்சிரும், ரத்தத்தை சுத்தம் செஞ்சிடும், செரிமானத்தை சீராக்கும், வயிற்றுப்போக்கு வயிற்று வலி நீக்கும். நெல்லிக்கனி தேனில் ஊற வச்சு நாள்தோறும் சாப்பிட்டீங்கன்னா உடல் வந்து நல்ல வலிமை பெற்றுரும், இளமையை பெறலாம். பித்தம், கிறுகிறுப்பு, மயக்கம்லாம் வரவே வராது. இதெல்லாம் சாப்பிட்டு வந்தால் மனத்தடுமாற்றம் இருக்காது, சோகை இருக்காது. அது இதை நெல்லிக்காய் அரைத்து தலையில் பொட்டு போட்டு வந்தால் மனநோய் எல்லாம் வேகங்கள்லாம் குறையும். நெல்லிக்கனி சாறு ஒரு அவுன்ஸுடன் 1/4 அவுன்ஸு தேன் கலந்து நாள்தோறும் காலை வெறும் வயிற்றில் அருந்தி வந்தால் உடல் வலிமை அடையும். சரிங்களா? சின்ன சின்ன குழந்தைகளுக்கெல்லாம் கொடுங்க. சிறந்த விஷயங்களை இந்த பலன்களை உங்களுக்கு சிறப்பாக சொல்லி கொடுத்துட்ருக்கோம். அதை நீங்கள் மட்டும் இல்லாமல் மற்றவங்களுக்கு அதை சொல்லி அதை கொண்டு இந்த பலன்களை சேருங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை உங்களுக்காக நாவாய் பெடலாசனம், உங்களுக்காக பெடலாசனத்தில் சிறப்பான நாவாய் பெடலாசனம் உங்களுக்காக மீண்டும் ஒரு முறை உரிய எளிய உடற்பயிற்சி செய்து காட்டி அதுக்கப்புறம் வருவாங்க.
எண்ணிக்கை 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 13 14 15. நன்றி மகதி அவர்களே. கண்களடி மூச்சு தியானத்துக்கு வாங்க. பத்மாசனத்தில் இப்போ மூச்சு பயிற்சி பண்ண போகிறாங்க. மூச்சு சுவாசம் இயல்பாகவே இருக்கலாம், தப்பில்லை. நாங்கள் சொல்கிறது தான் பண்ணணும் அப்படிங்கிறதெல்லாம் கட்டாயம் இல்லை. இயல்பாகவும் வச்சுக்கலாம். உங்களோட இயல்பான மூச்சு சுவாசத்தை சுவாசனத்தில் செவனேன்னு சாதாரணமாக வச்சுக்கலாம், ஒன்றும் தவறில்லை. மல்லு கட்டி மூச்சை இழுத்து வயிறில் உப்பி தான் வரணும்னு அவசியம் இல்லை. ஆனால் அதுக்கான முயற்சி பண்ணிங்கன்னா ஆயுட்காலம் அதிகரிக்கும். அதை தான் சொல்கிறோம். ஆயுட்காலம் அதிகரிக்கும்னு நினைக்கிறவங்க மூச்சு பயிற்சியை கவனமாக கவனிச்சிங்கன்னா ஆயுட்காலம் அதிகரிக்கும். மிகவும் சிறந்த விஷயங்களை பண்ண முடியும். நன்றி மகதி அவர்களே, நன்றி. இப்போது நம்ம இந்த பலன் நாவாய் பெடலாசனத்தோட பலனை பார்க்க போகிறோம். தினமும் ஒரு ஆசனத்தோட பலன் கொடுக்குறோம். எதுக்காக இந்த பலன்லாம் சொல்கிறோம் அப்படின்னா, வெறும் யோகா மட்டும் பண்ணுறதுனால என்ன கிடைக்கும் அப்படின்னு மற்றவங்களும் சொல்லணும். சாதாரண யோகா பண்ணால் போதும். ஆனால் யோகா பண்ணுறது பலன்கள் என்னென்ன கிடைக்குதுங்கிறதுக்காக தான் அந்த பலன்கள்லாம் சொல்கிறோம். சரி, இந்த ஆசனம் மெயினாக என்ன, யார் யாருக்கெல்லாம் இது சிறந்தது அப்படின்னு பார்த்தோன்னா, இப்போது குடல் இறக்கம் ஏற்பட்டிருக்கு. அதாவது குடல் இறக்கம் அந்த மறை உறுப்புக்கு உள்ளார இறங்கிடும். அந்த ஒரு பந்து மாரி காற்றடைச்ச ஒரு பந்தாட்டம் உள்ளார இறங்கிடும். அதை சரி செய்யக்கூடிய இது வந்து அலோபதியில் போனோம்னா ஆப்ரேஷன் பண்ணிட்டு தான் பண்ணலாம். நம்ம இதில் இந்த மாதிரி யோகாலாம் ஒவ்வொரு விஷயத்தையும் செய்யும்போது இந்த குடல் இறக்கத்தை இது மிகவும் சிறந்த ஆசனம். குடல் இறக்கத்தை சரி செய்யக்கூடிய ஆசனம், சரிங்களா? மிகவும் சிறந்த ஆசனம். அந்த குடல் இறக்கத்தை கொண்டு போய் சேர்த்துரும், சரி செஞ்சக்கூடிய விஷயங்களை பண்ணிடும். அடுத்து அந்த வாதம்லாம், வாத நோயெலாம் வரும் இல்லைங்களா? வாத நோய், அப்புறம் கை நடுக்கம், கால் நடுக்கம் இதெல்லாம் வரும் இல்லையா? அவங்கெல்லாம் இது கண்டிப்பாக வரவே வராது. இந்த ஆசனம்லாம் செய்யும்போது கை நடுக்கம், கால் நடுக்கம் இந்த மாதிரிலாம் வரவே வராது. நரம்பு தளர்ச்சியும் செய்யக்கூடிய கை கால் நடுக்கம், அப்புறம் வாத நோய், நல்லா கை காலை இழுத்துறது இல்லையா, அந்த வாத நோயெல்லாம் வராது. அப்புறம் நரம்பு சுருட்டலுங்கிற எந்த வித பிரச்சனையும் வரவே வராது. நரம்பு கை காலெல்லாம் நரம்பு சுருட்டலுங்கிறது வரவே வராது.
அப்புறம் இந்த அடிவயிறெல்லாம் பார்த்திங்கன்னா நல்லா இந்த காலை தூக்கி மடக்கி ஒரு நிற்கும் போது அடிவயிறெல்லாம் பார்த்திங்கன்னா அப்படியே ஒரு மாதிரியாக கட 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 கடன்னு வயிறுலாம். அப்போது அந்த வயிறில் உள்ள அனைத்து பிரச்சனைகளையும், வயிறு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனைகளையும் சரி செய்யக்கூடிய மிகப்பெரிய விஷயங்களை சொன்னது. சரிங்களா? அப்புறம் முதுகு தண்டுவடலாம் இதில் பார்த்திங்கன்னா நேராக இருக்கும். உட்காந்த நிலையில விட இப்படி இருக்கும்போது ஒரு 90 டிகிரியில் இருக்கும். அதனால் மிகவும் சிறந்த விஷயங்களை இந்த ஆசனம் செய்யுது. முதுகு தண்டில் உள்ள ஏற்படுற பலகீனமாக இருக்க முதுகு தண்டை வலுவடைய செய்யக்கூடிய விஷயங்களை செய்யுது. மிகவும் சிறந்த ஆசனம் இந்த ஆசனத்தை பொறுத்தளவுக்கு மிகவும் நல்ல விஷயங்களை செய்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த ஆசனம். சரி, இப்போ மகதிகிட்ட அவங்கள்ட்ட இந்த ஆசனத்தோட செய்யும்போது என்னென்னலாம் செஞ்சிச்சு, அவங்களுக்கு கை நடுக்குச்சா, கால் நடுக்குச்சா, அதோட பலன்கள் என்ன, அவர்கள் வாயிலேருந்து சில விஷயங்களை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். வாங்க இப்போது நம்ம அவர் கிட்டக்க போய்க்கலாம். அவர் கிட்ட போய் வச்சுக்கிட்டா அவர் கரெக்டாக சொல்லுவாங்க. வாங்க சொல்லுங்கள்.
முதுகு கோன் உழுவுற போது இந்த ஆசனத்தை பண்ணிங்கன்னா முதுகு கூழ் உழுவாது, காலுக்கு வலுவூட்டும், கை காலுக்கு வலுவூட்டும், வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாம் சரி செய்யும்.
ம் ம் ஆ ம் சரி சரி சரி. அப்புறம் இந்த நிற்கும்போது எப்படி ஏதாவது கை கால்லாம் நடுக்குச்சா, உங்களுக்கு வாய் இதெல்லாம் நடக்குனுச்சா, வயிறு நடக்குனுச்சா, கால்கள்லாம் நடக்குதா, என்ன செய்யுது உனக்கு செய்யும்?
இல்லை, எனக்கு ஒன்றும் செய்யலை.
அதேமாரி செய்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கா மற்றவங்களுக்கு?
ம்.
இருக்கா? அதனால் என்ன செய்யணும், கவனமாக செய்ய சொல்லணும். சரிதாங்களா? அதை பற்றியான விஷயங்களை வெளிப்படுத்தணும். அப்போ தானே அவங்களுக்கு மட்டும் சேர்க்க முடியும். சரிதானுங்களா? சரி, கொஞ்சம் நடுக்கம் இருக்கும் இல்லையா? வயிறு கொஞ்சம் நடுக்கும், கால் கொஞ்சம் நடுக்கும், கை கொஞ்சம் நடுக்க தானே செய்யும். இந்த ஆசனம் செய்யும்போது அதெல்லாம் செய்யுது இல்லையா? அதை சொல்லணும், அந்த விஷயங்களை சொல்லணும். ரைட், ரொம்ப சந்தோஷம். இப்போ சொல்லிட்டாங்க, தெளிவாக சொல்லிட்டாங்க. நமக்கு அவங்களை என்ன செஞ்சிச்சுங்கிறத நம்ம சொல்லிட்டோம், நம்மளும் அதை சொல்லி காட்டிட்டோம். இதெல்லாம் செய்யுதா அப்படின்னா ஆமாம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. ரைட்டு. இப்போ இந்த ஆசனத்தை பற்றி பார்த்துட்டோம். இப்போ கருத்து கண்ணாயிரம் பகுதி, தினம் ஒரு பகுதியில் கருத்து கண்ணாயிரம் பகுதியை நம்ம வந்து கவனமாக தெளிவாக வச்சுருக்கோம். ஒவ்வொரு நாளும் அதை தெளிவாக அந்த கருத்து கண்ணாயிரம் பகுதியை கொண்டு போய் சேர்க்குறோம். என்னத்துக்காக சேர்க்குறோம்னா, பலவிதமான சிந்தனைகள் பலவிதமானது. சில பேருக்கு இந்த ஆசனமே வராது. இந்த கருத்தையாச்சும் போய் உள்ள வந்து சேர்ந்து செஞ்சுக்கிட்டா சரிதான் அப்படிங்கிற மாரி நினச்சிக்கிறோம், அவ்வளோதான். சரி, கண்ட மருந்தும் காளானுக்கு விருந்து. காளான்னா என்ன தெரியுங்களா? ஒரு இறந்து போன பொருளில் உருவாகிறதா காளான்னு சொல்லுவோம். அதே மாதிரி தான் இறப்புக்கான விஷயங்களை செய்யக்கூடியதான் கண்ட மருந்து காளானுக்கு விருந்து. பல வகையான மருந்துகளை சாப்பிட்டுட்டே இருந்தோம் உடலுக்கு அப்படின்னா, அலோபதி மருந்துகளை சாதா எந்த மருந்தை எடுத்துக்கிட்டாலும் கஷ்டம்தான். ஆனால் மருந்தே எடுத்துக்காம வாழ்கிறது தான் வாழ்க்கை. அதை தான் சொல்லுது ஆடுதுறை இயற்கை மருத்துவ சங்கம். நம்மளோட யோகாவும் மஹதிஸ்ரீ தினமுறை யோகாவும் அதை வலியுறுத்திட்டு இருக்குது. வேணா மருந்தே உணவு, உணவே மருந்து. அதனால தான் மருந்து போல் உணவையும் சாப்பிடுன்னு சொல்லிகிட்டு இருக்கோம். அந்த கண்ட மருந்தும் காளானுக்கு விருந்து. சரிங்களா? மருந்துகளை சாப்பிட்டுட்டே இருந்தால் ஒரு நாளைக்கு இறைவனுக்கு படைக்கப்பட்ட விருந்து ஆகிடுவோம் நம்மளும். இறைவனோட சேர்ந்துட வேண்டியதுதான். இயற்கை வாழ்வே இனிய வாழ்வு. இயற்கையாக வாழ்ந்தால் இனிய வாழ்வு வாழலாம். இயற்கையான காற்றோட்டமான வாழ்க்கை, இயற்கையான பொருட்கள், இயற்கையான தண்ணி, அதாவது தண்ணிகள் கூட இப்போ மழைநீர் கிடைக்குதுன்னா மழைநீர், அதான் இயற்கையாக வாழ்கிறது தான் மழைநீர். இப்போ பூமியிலேருந்து எடுக்கிறது தண்ணி கிடையாது, அது வந்து நம்மளாக ஏற்படுத்தக்கூடிய விஷயங்கள். பூமியெலாம் தானாக கிடைச்சுன்னா இப்போ ஆற்றுலேருந்து கிடைக்குதா அது தண்ணி, கரெக்டு. மழையிலேருந்து கிடைக்குதா, ஊற்று நீர் கிடைக்குதா அது தண்ணி, சரிங்களா? நம்ம தண்ணி தேவைக்காக நம்மளாக போரை போட்டு நிறையா இது பண்ணுறதெல்லாம் நம்ம சொல்லலை, கடவுள் கொடுத்து அந்த விஷயங்கள்லாம் நமக்கு கொடுக்கல. அதை தாண்டி நம்மளாக அறிவுஜீவியாக பண்ணுற விஷயங்கள் தான். ஆனால் இயற்கையாக வாழ்வு இனிய வாழ்வு, இயற்கையாக என்னென்ன கிடைக்குதோ அதை அத்தனையும் சாப்பிடணும், அதுதான் இயற்கை வாழ்வு, இனிய வாழ்வு. சமைத்து உண்பது தற்கொலைக்கு செயலே. சமைச்சு சாப்பிட்டாலே தற்கொலை தான். ஒருத்தவன் தற்கொலை செய்ய சொல்கிறதுக்கு சமயமே நம்ம உணவு சமைச்சு சாப்பிட்றது தான். என்ன செய்கிறது, எல்லார் வீட்லேயும் நடக்குது, நம்மளும் அதை சாப்பிட்டு தான் ஆகிறோம். சில நேரத்தில் வேறு வழி கிடையாது. அதாவது தின நேரத்தில் பாதி நேரம் அதுதான் சாப்பிட்றோம், பாதி தான் இயற்கையாக வாழ முடியுது, அதுதான் உண்மை. அதில் இயற்கையோடு ஒன்றி வாழ்கிறது ரொம்ப கடினமான விஷயமாக தான் இருக்குது. இருந்தாலும் பரவாயில்ல. ஆனால் அந்த விஷயம் சமைத்து என்பது தற்கொலைக்கு சமமே. அஜீரணமும் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், அதனால தான் வருவது மீதி நோய்கள். அஜீரணமும் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், அதனை வருவது தான் மீதி நோய்கள். அஜீரணமும் மலச்சிக்கலும் ஆதி நோய்களாக இருக்குது, அதை சரி செஞ்சால் மீதி நோய்கள் வராது. தொண்டைக்கு கீழ் உணவு நரகல். தொண்டை கீழே போனால் உணவு நரகல்னால் என்ன அர்த்தம்னா அந்த கழிவை தான் நரகல்னு சொல்கிறோம், சரிங்களா? கழிவு, மலைக்கழிவை தான் நரகங்க. அப்போ தொண்டை வரைக்கும் தான் அந்த உணவோட என்ன விஷயமா தான் தொண்டை வரைக்கும் தான். அதுக்கு கீழே போனால் எல்லாமே கழிவுகள் தான், சரிங்களா? அதுக்கப்புறம் அந்த ப்ராசஸ் அதை பாதுகாப்படுத்தி அதை இது பண்ணுறது மிகப்பெரிய கஷ்டம். அதனால் அதை நல்லா விஷயம் புரிஞ்சுக்கணும். தொண்டைக்கு கீழே போனாலே எந்த உணவும் நரகல் தான், அதாவது கழிவு தான். அதனால் அதை திங்கும்போது கூட உணவாக இன்னும் நல்லா மென்று சாப்பிடணும், சரியா? உமிழ்நீரோடு கலந்து சாப்பிடணும். சரி, இரண்டாவது முறை உங்களுக்காக என்ன விஷயம்? கண்ட மருந்து காளானுக்கு விருந்து, சரிங்களா? கண்ட மருந்து சாப்பிட்டா காளானுக்கு விருந்தாயிடும். விருந்துங்கிறது இறந்துடுவோம் அப்படிங்கிறது தான் அதை காளான்னு சொல்லியிருக்கோம். அப்போ உள்ளவங்களுக்குலாம் தெரியும், இப்போ உள்ளவங்களுக்குலாம் தெரியாது. அதனால தான் அதை தெளிவுபடுத்துகிறோம். இயற்கை வாழ்வு இனிய வாழ்வு. இயற்கையாக வாழ்ந்தீங்கன்னா இனிமையாக வாழலாம், இறுதி வரைக்கும் சந்தோஷமாக வாழலாம், யாரோட துணையின்றி வாழலாம், சரிங்களா? தான் வேலையை தானாக செய்து முடிச்சுக்கலாம். சமைத்து உண்பது தற்கொலைக்கு சமமே. ஏன்னா வெந்த உணவுகள்லாம் சாப்பிட்டோன்னா ஒரு தற்கொலை தான், அதை கொன்று தான் சாப்பிட்ற மாதிரி அதில் தற்கொலைக்கு சமமாக, நம்மளும் தற்கொலைக்கு சமமான விஷயங்கள் தான். அஜீரணமும் மலச்சிக்கலும் ஆதி நோய்கள், அதனால தான் வருது மீன். அஜீரணமும் மலச்சிக்கலும் இருந்துச்சுன்னா ஒரு மனுஷனுக்கு ஆதி நோயாட்டம் ஆகிடும். அப்புறம் வந்து மீதி எல்லாமே நோய்கள் தான். அஜீரணம் மலச்சிக்கலும் வந்தாலே மீதி எல்லாம் நோயாகிடும். அதனால் அஜீரணம் மலச்சிக்கலும் ஆதி நோய்களாக இருக்கிறத சரி செய்யக்கூடிய விஷயம் நம்ம யோகாவும் இயற்கை மருத்துவ சங்கம் சொல்லக்கூடிய விஷயங்களை கடைப்பிடிக்க வேண்டியது தான். தொண்டைக்கு கீழ் உணவு நரகல். தொண்டைக்கு கீழே போகிற உணவு எல்லாமே கழிவு பாதை தான், அது கழிவுகள் தான். அதனால் தொண்டை வரைக்கும் இனிப்பாக இருக்குது, நான் பாவக்காய் சாப்பிட மாட்டேன், கசப்பு உண்ண மாட்டேன், எனக்கு கீரை பிடிக்காது, வெண்டைக்காய் பிடிக்காது, கத்திரிக்காய் பிடிக்காது அப்படின்னு எதுவுமே சொல்லக்கூடாது. எல்லாமே வந்து தொண்டை வரைக்கும் தான் அது சுவை, அதுக்கப்புறம் கீழே உள்ளதெல்லாம் சுவையற்றது. அதனால் எந்த இதாக இருந்தாலும் சாப்பிடணும். உடலுக்கு நல்ல விஷயங்களை தொண்டையை ஏற்றுக்கிற அளவுக்கு மனசு தான் காரணம். கசப்பு இனிப்பு எது சொல்லி தருது? கசப்பு இனிப்புலாம் யார் சொல்லி கொடுத்தா? நம்ம மனசுக்கு நம்மளே ஊண்டிக்கிட்டு தான். கசப்பை இனிப்பாக நினச்சி பாருங்கள், அது இனிப்பாக தான் தெரியும். அதான் மனசு. ஏன்னா நமக்கு எல்லாம் சொல்லிக் கொடுத்தவங்களாம் இனிப்பு இனிப்பு இனிப்புன்னு சொல்லி கொடுத்தனால அது இனிப்பை பற்றியே நமக்கு சந்தோஷப்படுறோம். கசப்பும் மிகப்பெரிய நல்ல விஷயம்தான், அதை நீங்கள் எடுத்துக்கணும், வாழ்க்கையில் மிகப்பெரிய எடுத்துக்கணும் அதையும். சரி, நன்றி.
இப்போது மகதி அவர்கள் நமக்காக இந்த ஆசன வீடியோவுக்கு நம்மளோட விளம்பரதாரராக இப்போ சேவையை ஆற்றுவாங்க. ஆற்றுங்க.
மஹதிஸ்ரீ தினமொரு யோகாவை டெய்லியும் பாருங்கள். மஹதிஸ்ரீ தினமொரு யோகா 5:30 மணிக்கு கரெக்டாக 5:30 மணிக்கு வெளியிடப்படுகிறது. மஹதிஸ்ரீ தினமொரு யோகா முழுமையாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள்.
நன்றி, வணக்கம்.
வணக்கம்.
நாளை மீண்டும் ஒரு ஆசனத்துடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.